மக்களை வணக்கம், நான் உங்கள் kodanki. Pongal ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு காணும் பொங்கல், பொங்கல் முடிஞ்சிருச்சு, மாட்டு பொங்கல் முடிஞ்சிது. இன்னைக்கு காணும் பொங்கல். பொங்கலுக்கு வந்து நம்ம எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப அன்போடு நம்ம பொங்கல் பண்டிகை வந்து சாதி மதம் கடந்து நம்ம தமிழர்களுடைய பண்டிகையாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். எல்லாருமே பொங்கலை வந்து கொண்டாடுவாங்க. அதாவது என்னன்னா, இது வந்து என்ன சூழ்நிலை இருந்தாலும் எப்படியாவது பொங்கல் அன்னைக்கு நம்ம புத்தாடை அணிந்து ஒரு விஷயங்கள் பண்ணுவது வந்து வழக்கமான ஒரு விஷயம். நம்ம பொங்கல் அப்படின்றோம், சங்கராந்தின்னு சொல்லுவாங்க, உழவர்களுடைய திருநாள். நம்ம விளை நிலங்கள்லேருந்து நம்ம எடுக்கிற சூரியனுக்கு வந்து நம்ம வணங்குகிற ஒரு நாள், உழவர்களுடைய தொன்மையை போற்றுகிற நாள், மாடுகளுடைய காளை மாடுகளுடைய அந்த உழைப்பை போற்றுகிற நாள், ஒருத்தர் ஒருத்தரை நம்ம வந்து பார்த்து அவர்களோட மகிழ்ச்சியை ஆற தழுவி கொள்கிற காணும் பொங்கல் நாள் அப்படின்னு சொல்லி வீர விளையாட்டு, ஜல்லிக்கட்டு, இதெல்லாமே பொங்கலை ஒட்டி வருகிற விஷயங்கள் நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். ஜல்லிக்கட்டுக்கு எவ்வளோ போராட்டம் பண்ணாங்க, அப்புறம் ஒரு வழியாக ஜல்லிக்கட்டு இப்போ எல்லா இடங்களிலும் பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் ஒருத்தர் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து முதல்வர் ஸ்டாலின் பொங்கல் கொண்டாடினார்னா தெரியும், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பொங்கல் கொண்டாடினாரு. அதுக்கப்புறம் வந்து ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிட்டாரு, பல விஷயங்கள் இப்போ வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கொடுக்குறாரு, சமத்துவ பொங்கல் வச்சாரு. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், அவரும் பொங்கல் கொண்டாடினாரு. பல்வேறு விஷயங்கள் வந்து பொங்கலை ஒட்டி அவங்களுடைய கட்சி சார்பாக பொங்கல் பண்டிகை கொண்டாடினாங்க. எல்லாமே பார்த்தோம். பொங்கல் வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு ஒரு அறிவிப்புலாம் வெளியிட்டாரு மக்களுக்கு, பொதுமக்களே நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அடுத்து நான் வந்தேன்னா இதெல்லாம் பண்ணுவேன் அதெல்லாம் பண்ணுவேன்னு அறிக்கையெல்லாம் வெளியிட்டாரு. நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர் பொங்கல் கொண்டாடினாரு. அவருடைய மனைவி பிள்ளைங்களோட பொங்கல் கொண்டாடின விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவரும் வந்து பொங்கல் கொண்டாடினாரு. அதுக்கப்புறம் வந்து ராமதாஸ் அவர்கள் பொங்கல் கொண்டாடினாரு. இன்னும் எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் பொங்கல் கொண்டாடினாங்க. சினிமா துறையை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் எல்லா புகைப்படங்களும் நம்ம பார்த்தோம். ரஜினிகாந்த் வந்து ஒவ்வொரு விழாவும் போதும் அவர் வீட்டு வாசல்ல திரண்டு இருக்கிற ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வாழ்த்துக்களை சொல்றது, அவங்க வாழ்த்துக்கள் திரும்ப வாங்கிக்கிறது, ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கறதுன்னு வழக்கமாக நடக்கிற விஷயம். எல்லாருமே பொங்கல் கொண்டாடினாங்க. ஆனால் பொங்கல் கொண்டாட வேண்டி இருக்கு எனக்கு, அதுக்காக எனக்கு லீவு கொடுங்கன்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணையிலேருந்து தப்பிச்சு வந்தவர் யாரு அப்படின்னா நம்ம நாம் தமிழர், சாரி நாம் தமிழர் சொல்லிட்டேன்னா இல்லை இல்லை, இது வந்து நம்ம விஜய், தவெக தான் வந்து விஜய் வந்து சிபிஐ விசாரணையில் என்ன கேட்டார் அப்படின்னா, அவருடைய பிரேயரே வந்து, சார் எனக்கு பொங்கல் பண்டிகை இருக்கு, எங்கள் கட்சி சார்பாக பொங்கல் விழாலாம் இருக்குது, அதனால இப்போ நீங்கள் வந்து இந்த விசாரணையிலேருந்து எனக்கு வந்து லீவு கொடுங்க, நான் வந்து பொங்கல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முதல் நாள் சிபிஐ விசாரணையின் போது கேட்டுக்கிட்டாரு, ரிக்வஸ்ட் வச்சாரு, ரிக்வஸ்ட் ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து ஓகே நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு அவர் சென்னை வந்து இறங்கினோடனே சிபிஐ வந்து ஒரு சம்மன் அனுப்பிச்சு 19ஆம் தேதி வந்து சேருங்கன்ட்டு. அப்போ 19ஆம் தேதி அவர் போகிறாரு. ஆனால் வந்து நம்ம வந்து பார்த்துட்டே இருந்தோம், சரி ஓகே பொங்கல் முக்கியமான நாள், எல்லா தலைவர்களும் பொங்கல் கொண்டாடுவாங்க. ஒரு பொங்கல் வாழ்த்து கொடுப்பாரு, பொங்கல் பானையை வைப்பாரு, எங்கேயோ ஒரு இடத்துல பொங்கல் விழாவில் கலந்துப்பாரு அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் வேற சிபிஐல அதுதான் லெட்டர் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அப்ப கண்டிப்பாக பொங்கல் விழா கொண்டாடுவாருன்னு எதிர்பார்த்தோம். சரி, பொங்கல் அன்னைக்கு பொங்கல் விழா கொண்டாடலாரான்னு பார்த்தா பொங்கல் அன்னைக்கு பொங்கல் விழா கொண்டாடவே இல்லை, எங்கேயுமே நடக்கவே இல்லை. என்னடா உண்மை புரியலையே. சரி, ஒருவேளை மாட்டு பொங்கல் அன்னைக்கு உழவர்களோடு சேர்ந்து காளை மாடுகளோடு சேர்ந்து எதனா வந்து கிராமங்கள் எங்கேயா பொங்கல் கொண்டாடுவாரா? ஏன்னா அதெல்லாம் ஒரு திட்டம் இருந்ததால நிறைய பேர் உருட்டிட்டு இருக்காங்க. இந்த முட்டு கொடுக்குற கும்பல் வந்து அவர் அதை பண்ணியிருந்தார், இதை பண்ணியிருந்தார், சிபிஐ விசாரணை போடுறதெல்லாம் மனம் உடைஞ்சு போயிட்டாரு, அப்செட் ஆயிட்டாருன்னு ஒரு உருட்டு ஓட்டிட்டு இருந்தாங்க. சரி, ஒருவேளை மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஏதோ கொண்டாடுவார் போல இருக்கு, வெயிட் பண்ணி பார்ப்போம், அதனால அவசரப்பட வேணாம் நம்மன்னு நம்மளும் வெயிட் பண்ணோம். நேற்று அது முடிஞ்சிச்சு. சரி, இன்னைக்கு நேற்று அது நடக்கவே இல்லை. இன்னைக்கு காணும் பொங்கல் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறோம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒருவேளை நம்ம தான் கவனிக்க மறந்துட்டோமோ, நம்ம தான் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோமோன்னு இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு ஊரில் இருக்கிற அவ்வளோ சோசியல் மீடியாவில் தேடி பார்த்தோம். நமக்கு தெரிஞ்ச நண்பர்களெல்லாம் கேட்டு பார்த்தோம். ஏதாவது என்னங்க போன வாட்டி பொங்கல் கொண்டாடினார், எங்கே கொண்டாடினார் தெரியும்ல, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? போன வாட்டி பொங்கல் கொண்டாடினது வந்து போன ஆண்டு வந்து கீர்த்தி சுரேஷுடைய வீட்டில் போய் பொங்கல் கொண்டாடினார். அவர் அலுவலகத்தில் கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய வீட்டில் போய் இவர் பொங்கல் கொண்டாடினார். எல்லாம் அந்த புகைப்படங்கள்லாம் பயங்கரமாக பரவலாக பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஏன்னா கட்சிக்காரங்க காத்துட்டு இருக்கும், கட்சிக்காரங்க கிட்ட வரவே இல்லை, அங்கே போய் கொண்டாட போயிட்டார். என்ன காரணம்லாம் நமக்கு தெரியாதுங்க, நம்ம அது பர்சனல் பேசுறது இல்லை, அதனால நம்ம அது உள்ளே போக வேண்டாம். ஆனால் போன ஆண்டு ஒரு நடிகை வீட்டில் ஒரு பொங்கல் கொண்டாடினார். ஆனால் இந்த ஆண்டு எங்கேயுமே வரல. ஆனால் லீவு கேட்டு வந்திருக்காரு. சிபிஐ விசாரணையிலேருந்து ஒரு 2-3 நாளைக்கு விலக்கு கேட்டுட்டு வந்ததனுடைய உள்ளர்த்தம் நோக்கம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் எனக்கு பொங்கல் விழா இருக்கு, என் கட்சிக்காரங்களோட பொங்கல் கொண்டாட வேண்டியிருக்கு, அதனால எனக்கு லீவு கொடுக்கணும்னு போங்க ராஜா நீங்க போய் கொண்டாடிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. சரி, இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம், எங்கேயுமே கொண்டாடின மாதிரி தகவல்களை விசாரிச்சு பார்த்தா எங்கேயுமே இல்லை. என்னடா இது இப்படி பண்ணிட்டார் இவரு, இது வந்து சமத்துவ பொங்கலாக பார்க்கப்படும். நான் அதுதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த வீடியோ தொடங்கும் போதே சொன்னேன், இந்த பொங்கல் விழாவை பொறுத்த வரைக்கும் சாதி மதம் கடந்து மொழி கடந்து நம்ம வந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்லி இனப்பற்றோடு தமிழின உணர்வோடு இந்த பொங்கலை வந்து எல்லாரும் கொண்டாடுவாங்க. சமத்துவ பொங்கல் தான் எல்லாரும் பண்ணுவாங்க. நீங்க வந்து மத ரீதியான பண்டிகைகள் நீங்க வந்து விளக்கம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இப்போ திருப்பரங்குன்றம் பேசலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு நிறைய பேசுறாங்கல்ல. பொங்கலை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்த்துன்றது எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஆனா என்ன மனுஷன் ஒண்ணுமே பேசவே இல்லையே அப்படின்னு 3 நாள் வெயிட் பண்ணி பார்த்தோம், வரவே இல்லை. அப்ப தமிழர்களை புறக்கணிக்கிறாரா விஜய்? அப்புறம் என்ன சிஎம் ஆக போறேன் நான், தமிழர்களுக்கு நல்லது பண்ண போறேன், தமிழர்களை ஆள போறேன் நான் தான் அடுத்த சிஎம், எனக்கும் திமுக தான் போட்டின்னு பேசிட்டு இருக்காரு. தீய சக்தி தூய சக்தின்னு அள்ளி விட்டுட்டு இருக்காரு. யார் இவரு, என்ன பண்றாரு இவரு? இவரை சுத்தி இருக்கிற ஆட்கள்லாம் தப்பான கைட் பண்றாங்க போல இருக்கு, தப்பான மனிதரா மாறி போயிட்டாரு இவரு. ஏற்கனவே தப்பான மனிதர் தான் வெளிச்சம் போட்டு தமிழர் விரோத போக்கை வந்து வெளிப்படையா காமிச்சிட்டாரு. நான் வந்து தமிழர் விரோதி தான், நான் தமிழர் பண்டிகையெல்லாம் நான் கொண்டாட மாட்டேன். ஆனா நல்லா கவனிச்சு பாருங்க, கடந்த டிசம்பர் அப்ப கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினார்.
இப்போ அதாவது நீங்க கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடக்கூடாதுன்னு நான் சொல்ல, கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகிறார். அந்த மக்கள் எல்லாருக்கும் அது நிச்சயமாக கொண்டாடப்படும். உலகம் முழுக்க ஜீசஸ் கிறிஸ்டனுடைய அந்த கிறிஸ்துமஸ் விழாவை எல்லாரும் கொண்டாடுவாங்க. நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கோ அல்லது குறிப்பிட்ட மதத்துக்கோ, மதம் அல்லது அது ஒரு மார்க்கம். எப்படி வந்து ஒரு இஸ்லாமியத்தை வந்து இஸ்லாமிய விழாவுக்கும் போறாரு, அங்க போய் குல்லா போட்டுக்கிட்டு நோன்பு கஞ்சி திறக்கிறாரு, என்னென்னமோ பண்றாரு. அது போனாரு, நம்ம கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாரு. ஆனா பொங்கல் தமிழர்களுடைய பிரதானமான பண்டிகை, எல்லா தமிழர்களுக்கும் வந்து முக்கியமான ஒரு பண்டிகை. அதுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லலை. ஒரு பொங்கல் எங்கேயும் வச்ச மாதிரி ஒரு புகைப்படம் கூட வரவே இல்லை. சரி, வீட்டுக்குள்ளேயோ ஆஃபீஸ்க்குள்ளேயோ எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு பொங்கல் பானை வச்சுட்டு செட்டப் பண்ண விஷயங்கள் கூட வரல. ஏஐல நிறைய விஷயம் போடுவாங்க, அது கூட வரல. என்னடா காரணம்னு தெரியல. இதில் பெரிய கொடுமை என்னன்னா, நான் யாருன்னு இவர் சொல்லிக்கிறார் தெரியுமா? நான் தான் அடுத்த எம்ஜிஆர்னு சொல்லிட்டு தெரிகிறார். எம்ஜிஆர்லாம் ஒரே ஒரு எம்ஜிஆர் தான், ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். அந்த எம்ஜிஆர் இப்போ இல்லை, எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. இவர் என்ன சொல்றாரு, நான் தான் அடுத்த எம்ஜிஆர், எம்ஜிஆருடைய ஃபுல் பவரும் என்கிட்ட வந்துருச்சு, நான் ஆணையிட்டேன்னா அது நடந்துடும், சாட்டை எடுத்து அடிச்சேன்னா அது போயிடும் அப்படின்னு இந்த படத்துல எல்லாம் காட்சி வச்சிருக்காரு. இந்த படமே வருமா வராதான்ற நிலைமையில போய் தொங்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ எம்ஜிஆர்னு சொல்றாருல, இன்னைக்கு எம்ஜிஆருடைய எத்தனாவது நினைவு நாள் யோசிச்சு பாருங்க. எம்ஜிஆருடைய மிக முக்கியமான ஒரு இது அவருடைய பிறந்த நாள். ஸோ இப்போ அதுக்கு வந்து இவரால் வந்து ஒண்ணுமே பண்ண முடியல, அவருக்கு வந்து ஒரு வாழ்த்து கூட சொல்ல முடியல. அதாவது என்னன்னா, எம்ஜிஆரை நேசிக்கிற ஏராளமான தொண்டர்கள், கோடிக்கணக்கான ரசிகர்களை இன்னி வரைக்கும் எம்ஜிஆர் வந்து தக்க வச்சுட்டு இருக்காரு. நீங்க வந்து கட்சி பேதமின்றி எம்ஜிஆர் மேல எல்லாருக்கும் ஒரு அன்பு இருக்கும். அவருக்கு அவர் சமாதியில போய் கூட ஒரு மலர் வளையம் வைப்பதற்கு கூட எம்ஜிஆர் நான் தான் அடுத்த எம்ஜிஆர் சொல்ற விஜய்க்கு வந்து தோணவே இல்லை. ஏன்னா அங்க சிலை இல்லை, சிலை இருந்தா வீட்டுக்குள்ளே எதனா பண்ணியிருப்பாரு, அது பண்ணல. ஆனா எல்லா கட்சிக்காரங்களும் அங்க போவாங்க. எம்ஜிஆருக்கு போய் மலர் வளையம் வைக்கிறதுன்றது எல்லா கட்சிக்காரங்களும் போவாங்க. குறிப்பா எம்ஜிஆர் விசுவாசிகளை நான் கைப்பற்ற போறேன்னு சொல்லிட்டு இருக்கிற விஜய் ஏன் செய்யல அப்படின்னா, இப்ப எங்க இருக்காரு விஜய்னே தெரியல. விஜய் வந்து இப்ப தலைமறைவாக இருக்காரா, அப்ஸ்காண்டிங்கா இருக்காரா, காணா போயிட்டாரா, எங்க இருக்காரு? யாராவது அவர் இன்னைக்கு பார்த்தாங்களா? பார்த்த புகைப்படங்கள் வந்துச்சா? இப்ப தமிழர் திருநாள்னா எல்லாரும் அந்தந்த தலைவர்களை பார்த்து வாழ்த்து வாங்குறது வழக்கம். முதல்வர் ஸ்டாலினை போய் அவங்க கட்சிக்காரங்க, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முக்கிய நிர்வாகிகள், மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் போய் பார்க்குறாங்க. அவரை பார்த்தோன்னா அவர்கிட்ட வாழ்த்து வாங்குறாங்க, வராங்க. எடப்பாடி கிட்ட அந்த மாதிரி போறாங்க, வாழ்த்து வாங்குறாங்க, வராங்க. எல்லா கட்சிக்காரங்களும் அந்தந்த தொண்டர்களையும் தலைவர்களையும் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களையும் சந்திக்கிறது வழக்கம். தமிழர் திருநாள்னு எல்லாருமே அதை செய்வாங்க. ஆனா விஜய் யாருமே இதுவரையும் பார்த்ததாக எந்த புகைப்படமும் வெளியில வரவே இல்லை. எங்க இருக்காருன்னு தெரியல. வீட்டுல இருக்காரா, ஆபீஸ்ல இருக்காரா, பனையூர் பங்களால இருக்காரா, நீலாங்கரை வீட்டுல இருக்காரா? நல்லா கவனிச்சு பாருங்க. சிபிஐ விசாரணை முடிஞ்சு இங்க வந்த பிறகு அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து சைலண்ட் மோடுக்கு போயிட்டார்.
ஆஃப் பண்ணிட்டார், அவ்வளோதான். இந்த ஏரோப்ளேன் மோடு, சைலண்ட் மோடு கூட கிடையாது, ஏரோப்ளேன் மோடு. சைலண்ட் மோடுனா கூட நம்ம ட்ரை பண்ணால் கிடைக்கும், ரிங்கு போகாது. ஆனால் வந்து ட்ரை பண்ணால் லைனில் இருக்கிற மாதிரியே தோணும், மிஸ்டு கால் பார்த்துட்டு கூப்பிடுவாங்க. ஆனால் இவர் வந்து ஏரோப்ளேன் மோடுக்கு போயிட்டார், எங்கே இருக்காருன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி என்னங்க நீங்கள் வந்து பண்ணுறீங்க? அப்புறம் எப்படி நீங்கள் வரவே இல்லை, எதுக்குமே வரமாட்டீங்க, தமிழர் பண்டிகையும் கொண்டாட மாட்டீங்க, எதுக்குமே பதில் சொல்ல மாட்டீங்கன்னா, ஆனால் நேராக முதலமைச்சர் நாற்காலியில் மட்டும் உட்காந்துடணும்னு ஆசைப்பட்டா எப்படி இருக்கு? இது என்ன மாதிரியான மனநிலை இது? இன்னொரு நல்லா புரிஞ்சுங்களேன், நான் ஏன் தொடர்ந்து விஜய் அவர்களுடைய பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்னா, தப்பான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, இளைஞர்களை தவறா வழி நடத்துறாரு. இது வரைக்கும் அவர்கிட்ட அவரை நம்பி இருக்கிற இளைஞர்களுக்கு இவரால் ஒரு நன்மை கூட நடக்கல. இவரை நம்பி போய் வேடிக்கை பார்த்தவன் கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 பேருக்கு மேலே செத்துருக்கான். ஆக்சிடென்ட்ல செத்துருக்கான், நெரிசல்ல மரணம் அடைஞ்சு செத்துருக்காங்க ஒரு 50 பேருக்கு மேல. ஆனா அதுல பாருங்க, அப்படி தன்னை பார்க்க வந்து தன்னுடைய கூட்டத்துக்கு வந்து ஆக்சிடென்ட்ல செத்தவனை கூட நிர்வாகியா இருந்தா கூட ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காத ஒரு ஈவு இரக்கம் இல்லாத ஒரு மனிதர் தான் விஜய். மிக கொடூரமான மனிதர். அவருடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. அவரை சுத்தி இருக்கிறவனும் அப்படிப்பட்ட ஆட்களாக தான் இருக்காங்க. எவனா ஒருத்தன் சொல்லிக் கொடுக்கணும்ல. இப்போ 50 வருஷ அனுபவம் வாய்ந்தவர் செங்கோட்டையன். செங்கோட்டையன் சொல்ல வேணாம் சார், பொங்கல் அன்னைக்கு நீங்க வந்து ஒரு பொங்கல் கொண்டாடணும் சார், நம்ம எல்லாரையும் சந்திக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் எடுங்க, அதை வெளியிடுவோம் நம்ம அப்படின்னு சொல்லி கொடுக்கணுமா வேணாமா? எவன் சொல்றதையும் கேட்கறது இல்லை. ஒரு 10 பேர் கொண்ட பிரச்சார குழு போட்டார் இல்லையா, அதுலயும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை 3வது இடத்துல போட்டு வச்சிருக்காரு. எப்பவுமே புஷி ஆனந்த் தான் அவருக்கு. புஷி ஆனந்த் அவரை மீறி அவரையும் புஷி ஆனந்த் பிரிக்க முடியாதுன்றதுக்கு அது ஒரு உதாரணம். ஏன்னா புஷி ஆனந்த்னால தான் எல்லா பிரச்சனையும் வருது. மொத்தம் பணம் வசூல் பண்றது அவர் தான். 3வது இடத்துல இருக்கிறது செங்கோட்டையன். 2ஆம் இடத்துல இருக்கிறது யாருன்னா ஆதவ். செலவு பண்றாருல்ல, அவருக்கு 2ஆம் இடம். அவரால் தான் இப்போ A1 குற்றவாளியா மாற போற நிலைமைக்கு சிபிஐ விசாரணை வரைக்கும் போனதுக்கு காரணமே ஆதவ் தான். ஆதவுடைய ஒரு கொடூரமான அரசியல். அவருக்கு அரசியலையும் தெரியாது, ஒரு இழவும் தெரியாதுங்க. பணம் இருக்கு, மாமனார் சொத்து இருக்கு, மாமனார் கொடுத்த ஜீவனாம்ச பணம் இருக்கு, அதை வச்சுட்டு ஒரு பெரிய விலைக்கு வாங்கிடலாம் தமிழ்நாட்டையே நினைக்கிறாரு. அது நடக்குமா? நடக்கவே நடக்காது. இப்போ நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, எல்லா தலைவர்களும் பொங்கல் கொண்டாடினாங்கல்ல, ஏன் ஒரு பொங்கல் வாழ்த்து கூட வரவே இல்லை? பொங்கல் கொண்டாடின மாதிரி சூழ்நிலை. அப்ப தமிழர்களை ஒட்டுமொத்தமாக விஜய் புறக்கணிக்கிறாரா? தமிழர் விரோத போக்கை கடைபிடிக்கிறாரா? அப்ப இது யாரை முன்னிலைப்படுத்துற மாதிரி இருக்கு? கண்டிப்பா தமிழர்கள் மீதான பெரும் விஷயத்தை செய்வது யாருன்னா பாஜக, வலதுசாரி அமைப்புகள் தான். தமிழர்களாவே அவங்களுக்கு எட்டிக்காயா கசக்கும். அப்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நீங்க என்ன பண்றீங்க? இப்போ உங்களை வந்து ஒரு மத சாயம் பூசுவாங்களா? பூசுவாங்களா பூச மாட்டாங்களா? நான் வந்து நான் உங்க பார்வையாளர், நான் பார்த்துட்டு நம்ம தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு புரியும் நம்ம என்ன பேசுறோம்ட்டு. நான் என்ன கேட்க வரேன்னா, கிறிஸ்துமஸ்க்கு விழா கொண்டாடுறீங்க, போய் நீங்கள் வந்து உங்களுக்கு நெருக்கமான நண்பருடைய கல்லூரியில போய் பொங்கல் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறீங்க, நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு போறீங்க இஸ்லாமியர்கள். அப்ப உங்களை பத்தி இப்ப வெளியில என்ன சொல்றாங்கன்னா, சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிப்பதற்காக தான் பாஜக உங்களை களமிறக்கி விட்டுருக்கு. நெய்வேலி உங்களுடைய ரெய்டுலேயே உங்களை வந்து அவங்க கைப்பற்றி எல்லாத்துலையும் கையெழுத்து வாங்கி வச்சிட்டாங்க. இப்ப போதா வரைக்கும் சிபிஐன்னு சொல்லி நீங்களா போய் வாண்டடா போய் வலையில போய் மாட்டிருக்கீங்க. தமிழ்நாடு அரசாங்கம் விசாரிச்சிருந்தா கூட கண்ணியமான விசாரணையா போயிருந்திருக்கும். சிபிஐ உங்களை கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கிட்டு இருக்கு. இப்போ அங்க போய் லீவு சொல்லிட்டு வந்தீங்களே, நான் என்ன கேட்டேன்னா பொய் தானே சொல்லியிருக்கீங்க, பச்சை பொய் தானே. அப்ப சிபிஐல ஏன் அந்த மாதிரி லெட்டர் கொடுத்தீங்க? அப்படி ஏன் வந்து எழுதி கொடுத்தீங்க? பொங்கல் கொண்டாடணும் அதனால எனக்கு லீவு கொடுங்கன்னு ஏன் கேட்டீங்க? அப்ப சொன்னது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அப்ப ஒரு சாதாரண விஷயத்தையே உங்களால ஃபாலோ பண்ண முடியல, செய்ய முடியலன்னா நாட்டுக்கு நான் நல்லது செய்ய போறேன், ஆட்சியை பிடிக்க போறேன்னா என்னத்தை பண்ணி என்ன கிழிப்பீங்க நீங்க? இது வரைக்கும் நீங்க சொன்ன என்ன செஞ்சிருக்கீங்க? உங்களை பார்க்க வந்த உங்களையே நம்பி உங்களையே வந்து கடவுளாக பார்த்து ரசித்து கொண்டிருக்கிற ரசிகர்கள் செத்து உழுந்தா கூட கண்டுக்காம ஓடி ஒளிர நீங்க இதுக்கு மேல என்ன பண்ணுவீங்க? பச்சை போய் சிபிஐ கிட்ட சொல்லியிருக்கீங்க. இப்ப போய் சிபிஐ கேட்பாங்கல்ல, இப்ப 19ஆம் தேதி போன உடனே முதல் கேள்வி என்ன கேட்பாங்க தெரியுமா? ஏங்க பொங்கல் கொண்டாடுறேன்னு போனீங்களே, பொங்கல் எங்க கொண்டாடுனீங்க? அதற்கான எதை காட்டுங்க, எவிடன்ஸ் காட்டுங்க, அப்புறம் ஏன் பொய் சொன்னீங்கன்னு கேட்பாங்க. அப்ப நீங்க சொல்ற எல்லாம் பொய்யாயிடும். இப்போ நீங்க சொல்றது பூரா பொய் தான். நீங்க அந்த நெரிசல் மரணம் தொடர்பாக விட்டு எடுத்துன்னு போய் நீங்க பேசினா கூட பூரா பொய்ன்னு உங்களுக்கு தெரியும். குற்றவாளி உங்க கும்பல் தான், குற்றவாளி நீங்க தான். ஆதவும் நீங்களும் சேர்ந்து தான் இந்த 41 பேர் மரணங்களுக்கு காரணம். நிர்மல்குமார்லாம் அங்க இல்லை, அதனால நிர்மல்குமாரா முதல்ல சேர்க்க முடியாது, ஆனா சேர்த்திருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் தப்பிச்சு ஓடிடுவாரு, அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஐயா சாமின்னு கையெடுத்து கும்பிட்டுருவாரு. மதியழகன் பாவம், மாவட்ட செயலாளர் தவிர அவர் அந்த பதவி தவிர வேற ஒன்றும் அவர் அனுபவிக்கவே இல்லை. நீங்க சொல்லி சொல்லி அவரை வந்து கொண்டு வந்து தேரை எடுத்து தெருவில் விட்ட மாதிரி கொண்டாந்து வழக்கு வாங்கி வச்சிருக்கீங்க. இது மட்டும் தான் நீங்க பண்ணி வச்சிருக்கிற ஒரே ஒரு விஷயம், வேற எந்த விஷயமும் நடக்கவே இல்லை. அப்ப நீங்க சொன்ன பூரா பொய்ன்றது அம்பலமாயிருச்சு. எந்த பொய் அம்பலமாயிருக்கு? பொங்கல் விழாவை கொண்டாடுறதுக்கான அப்படின்னு கேட்ட பொய் அம்பலமாயிருக்கு. சிபிஐ முதல் கேள்வி அதை கேட்குமே, மற்ற கேள்விகளும் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு எங்க கிட்ட சொல்லிட்டு போனீங்களா, அப்ப நீங்க சொல்றதுல எதுவுமே உண்மை இல்லையேன்னு கேட்பாங்க. உங்களுடைய செய்கை ஒண்ணுவா இருக்கு, நிஜம் ஒன்னா இருக்கு, சொல்ற பேச்சு ஒன்னா இருக்கு, உங்ககிட்ட உண்மை இல்லையே அப்படின்னு கேட்கும்போது விஜய் எங்க மூஞ்சி வச்சுப்பாரு, என்ன சொல்லுவாரு? ஐயா நான் வீட்டுக்குள்ளே ரகசியமா பொங்கல் கொண்டாடிட்டேங்க, எங்க வீட்டுக்குள்ளே எல்லாம் பண்ணிட்டேன், நான் விளம்பரம் விரும்பி இல்லை, அதனால புகைப்படங்கள் எடுத்து போடல அப்படின்னு சொல்லி தப்பிக்க பாப்பாரா? எவனா காதுல வந்து சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பழமொழி தான். ஆக மொத்தம் விஜயினுடைய இந்த நிகழ்வு தமிழர்கள் மீதான அக்கறையின்மை, தமிழர்கள் மீதான தமிழர் விரோத போக்கு, கண்டிப்பாக வெறும் பதவிக்கு மட்டுமே அலைகிற நபர் அப்படின்னு வெளிப்படையா தெரிஞ்சிச்சு.
இன்னும் சரியா சொல்ல போனா இப்போ வந்து நம்ம வந்து ஜனவரியினுடைய மிடில் இருக்கும். ஜனவரி 20ஆம் தேதிக்குள்ள வந்துட்டோம், மிடில் இருக்கும். இன்னொரு 10 நாள் இதுல இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துக்குள்ள எல்லா ஊர்களுக்கும் போகணும். 234 தொகுதிக்கும் இவர் போய் அந்த ஊர் மக்களை சந்தித்து என்ன பேச முடியுமான வாய்ப்பே இல்லை. அதிகபட்சமான ஒரு 5-6 வாரம், ஒரு 7 வாரம் வச்சுங்க. 7 வாரத்துல 234 தொகுதியும் அது உள்ளடக்கிய எல்லா கிராமங்களும், அது உள்ளடக்கிய எல்லா நகரங்களிலும், அது உள்ளடக்கிய எல்லா மாநகரங்களிலும் விஜய் பிரச்சாரத்துக்கு போயிட்டு மக்கள்கிட்ட போய் பேச முடியுமா? இல்ல வீட்டுக்குள்ளே உட்காந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, மக்கள் அவர்களே, தமிழ்நாட்டு மக்களே அப்படின்னு வீடியோ போட்டா மக்கள் பார்த்துருவாங்களா? இல்ல உடனே சிஎம் நாற்காலி எடுத்து கொடுத்துருவாங்களா? அப்ப எனக்கு என்ன தெரியுதுன்னா, இவர் தமிழர்கள் விரோத போக்கை எடுப்பது மட்டுமில்ல, ஒரு சின்ன குழப்பத்தை ஏற்படுத்தி அதுல குளிர்காய்ச்சி எலெக்ஷன்லேயே நிற்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாரான்னு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விஜய் எங்கேயும் எலெக்ஷன்ல நிக்கிற மாதிரி தெரியல. அவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது தேர்தலை புறக்கணிப்பாரோ விஜய்? அவங்க கட்சிக்காரங்களை களத்துல ஒன்றா இறக்கி விடுவார், போய் ஏதாவது நின்று சாகுங்கடா நீங்க அப்படின்னு சொல்லிடுவார். அதான் அவர் செய்கிற விஷயம். ஆனா இவர் எங்கேயும் நிற்க மாட்டார். மக்களை முதல்ல களத்துல இறக்கி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணுவாரு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் எந்த தொகுதியில போய் நிற்கிறாரு அப்படின்றது இது வரைக்கும் உறுதியாக சொல்ல முடியல. ஏன்னா இவர் மக்கள்கிட்ட போகவே இல்லை. இவரை மக்கள் வந்து கடுமையாக எதிர்க்க தான் செய்யறாங்க. ஏன்னா இந்த 41 மரணங்கள்லேயே இவர் லட்சணம் தெரிஞ்சு போச்சு. ஓடி ஒளிஞ்ச உடனே இப்படி ஒரு ஓடி ஒளிகிற கோழையை வந்து நம்ம முதல்வர் ஆக்க முடியாதுன்ற முடிவு கொண்டாங்க. இங்க மக்கள் கூடுறாங்க கூடுறாங்க அப்படின்னு நம்ம அடிக்கடி அதை கூட்டப்படுகிற கூட்டம்னு நான் சொல்றோம்ல. ஆனாலும் அதை முறைப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய விஜய் அவர்கள் இதுவரை முறைப்படுத்துகிற விஷயம் எதுவுமே செய்யல. இப்ப அந்த கட்சி வந்துடும், இந்த கட்சி வந்துடும், நம்ம பெருசா பிரிஞ்சு வந்துருவோம், நம்ம பெருசா சாதிச்சிருவோம், வெண்ணெய் வெட்டி முடிச்சிருவோம்னு நினைச்சாங்கன்னா எதுவுமே நடக்க போறதே கிடையாது. நிச்சயமாக இந்த தேர்தல் வருகிற 26 தேர்தலில் விஜய் அவர் எந்த தொகுதியிலும் நிற்க மாட்டார். எல்லா தொகுதியிலும் நான் தான் வந்து லிஸ்ட் வாசித்தார். திருப்பரங்குன்றம் நான் தான், இது நான் தான், அது நான் தான், மதுரை கிழக்கு நான் தான், மதுரை எல்லாம் விஜய் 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 வாசித்தார்ல. அவர் செயல்பாடுகளை பார்க்கும்போது விஜய் எந்த தொகுதியில் நிற்க போவதில்லை. மக்களை ஏமாத்த போறாரு, முட்டாளாக்க போறாரு. மக்களே நானே எல்லா தொகுதியிலும் நிக்கிறதா நினைச்சு எங்க வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒன்னா கேட்பாரே தவிர இவர் நிற்க மாட்டார் கண்டிப்பா. ஏன்னா நின்னா தோத்துருவார், கண்டிப்பாக தோல்வியை தான் தழுவார். தோத்துட்டா பெரிய அசிங்கம். ஏன்னா பெரிய நான் வந்து பயங்கர ஆபத் பாந்தவன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துனது வெளிப்படையா தெரிஞ்சிடும். இப்ப சிபிஐ என்கொயரியில இவங்க என்ன நெருக்கடி கொடுக்க போறாங்கன்னு தெரியல. படம் வெளியில வருமா வராதான்னு தெரியுது. இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில நான் எங்கடா பொங்கல் கொண்டாட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க, அது வேற. ஆனா இப்ப அவர் செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யாமல் விட்டதற்கு என்ன காரணம்னா, நாம யார் என்பதை இந்த மாதிரி செய்கைகள் தான் வெளிப்படுத்தும். அப்ப இவர் தமிழர் விரோத போக்கை கடைபிடித்ததுனால தமிழர்கள் அவரை புறக்கணிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக போயிடுவோம். இல்லை ஜென்சி கூட்டம் வந்து அப்படியே வந்து ஓட்டு போட்டோடனே உடனே முதலமைச்சர் ஆயிட முடியுமா? ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு தான் இருக்கும். அந்த வாக்கே இப்போ நிறைய கிடைக்காது. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு இவரோட லட்சணம், விஜயனுடைய இந்த ஒரு மோசமான பயங்கரமான அரசியல் வந்து தெரிஞ்சிச்சு, கேவலமான அரசியல் தெரிஞ்சிச்சு, ஆபத்தான அரசியல் தெரிஞ்சிச்சு. அதனால விஜய்க்கு வந்து சுத்தி இருக்கிற நபர்கள் கொடுக்குற அந்த ஆலோசனைகளோ ஐடியாக்களோ தப்பா இருக்கு. இது என்ன லெவல்ல போய் முடிய போகுதுன்னு தெரியல. காணா போயிருக்காரு, எங்க இருக்காருன்னு தெரியல, தலைமறைவா இருக்காரு, எப்ப வெளியே வருவாருன்னு தெரியல. பார்ப்போம். 19ஆம் தேதி அங்கே போகணும்ல, அப்போ 19ஆம் தேதி காலையில கிளம்புவார்ல, அப்பதான் தனியார் விமானம் எடுத்துக்கிட்டு போவாரு. ஒரு முறை போயிட்டு வந்தாலே கிட்டத்தட்ட 25-30 லட்ச ரூபா செலவு பண்றாங்கன்னு சொல்றாங்க. இப்பவே எந்த பதவியிலும் கிடையாது, எந்த விதமான அடிப்படை விஷயங்களும் கிடையாது. கட்சி இன்னும் ஒரு எலெக்ஷன்ல கூட நிற்கவே இல்லை, தனியான எந்த விதமான அங்கீகரிக்கப்பட்ட விஷயங்களும் கிடைக்கல. இப்பவே மக்களை சந்திக்காமல், மக்களோடு பயணிக்காமல், இப்ப வந்து பயணிகள் விமானம்னு போகுது. டெல்லிக்கு வந்து பல விமானங்கள் வந்து இங்க சென்னையிலேருந்து போயிட்டு இருக்கு. அந்த விமானத்துல இவர் போக மாட்டார். ஏன்னா அந்த விமானத்தெல்லாம் மக்கள் பயணிக்கிறாங்க. இவர் போனா அப்படியே வந்து சீட்டு கீஞ்சிரும். இவர் தனியாக தான் போவார். ஏன்னா இவர் கூட எல்லாருமே ஆள் இருக்கணும், இவருக்கு வேண்டிய ஆட்கள்லாம் அது உள்ள இருக்கணும். அங்க அப்படி பண்ண முடியாது. ஏன்னா எல்லா மக்களும் கேள்வி கேட்டுருவாங்கல்ல, எங்கேயா போனாருன்னா ஏ தற்குறி அப்படின்ட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால யாராவது கத்திட்டாங்கன்னா, ஒரு மாதிரி தமிழிசை அப்படிதான் வந்து ஒரு விமானத்துல போய் ஒரு சோஃபியான்னு ஒரு பொண்ணு சத்தம் போடுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இவர் ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம காரி துப்பிடுவாங்க, நம்மளை அசிங்கப்பட்டுருவோம். அதனால எப்பவுமே தனியார் விமானத்திலே நம்ம போய்க்கலாம்னா, இப்பவே தனியார் விமானங்களை பயன்படுத்துகிறவர் நாளைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு இடத்துல வந்து அவர் வந்து நின்று ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், முதலமைச்சர் ஆவதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல நின்ட்டாருன்னா எல்லாத்தையும் கூட்டின்னு போய் அவருடைய பனையூர் பங்களாலே வச்சுப்பார். மக்கள் போய் பார்க்கணும்னா அங்கதான் போகணும். இந்த மாதிரி அரசியல் நமக்கு தேவையா? இந்த மாதிரி அரசியல்வாதி நமக்கு தேவையா? இது அரசியலுக்கே பிடிச்ச வியாதின்னு நம்ம சொல்றோமே, அது தெரியுதா உங்களுக்கு? புரிஞ்சுக்கிட்டா சரிங்க. பொங்கல் நாள்ல நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த பேசுவோம், இவர் இதை பண்ணிருக்காரு பாருங்க, இதெல்லாம் பண்ணிருக்காரு பரவாயில்ல, கொஞ்சம் மாற்றங்களை சந்தித்திருக்கிறார் விஜய்னு பேசலாம்னு பார்த்தா 3 நாளா வெயிட் பண்ணி பார்த்தோம், எங்கேயாவது பொங்கல் கொண்டாடின மாதிரி புகைப்படம் வரும், ஏதாவது தகவல் வரும்னு பார்த்து எங்கேயுமே எதுவும் வரவே இல்லை. இவர் அரசியலுக்கே பிடிச்ச வியாதி, என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. பொறுத்திருப்போம். சிபிஐல இன்னும் என்னென்ன கூத்துக்கள் நடக்க போகுது, ஜனநாயகனுடைய 20ஆம் தேதி வருகிற வழக்கு என்ன நடக்க போகுது, நிஜமாவே அது வந்து இந்த சிக்கல் தானா அல்லது அதுக்கு பின்னாடி எதனா சதி ஒளிஞ்சிருக்கான்றது எப்படி வெளிச்சத்துக்கு வந்துடும். மீண்டும் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்முடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.